பெண்மணி, உலகத்திலே உள்ள பெண் குலத்துக்கு நீ தலைவி. உன்னை சந்திரகாந்தி மேடையிலே வைக்க வேண்டும். இந்த பொல்லாத வனத்திலே காவல் வைத்த வேடர்களுக்கு பிரமதேவன் அறிவு படைக்க மறந்து விட்டான் போலும். பூந்தினை காவல் வைத்து போயினரு புடிஞராயோர் ஆய்ந்திடும் அறிவு சற்றும் அயன் படைத்திலன் கொல் என்றார். அம்மையார் அதற்கு பதிலே பேச தலைவணங்கி இருக்கு. தலைவணங்கி இருந்தால் அந்த கூந்தல் நிலத்திலே வந்து விழுகிறது இயற்கையாக. பார்னா நீளம், பார் இரு கூந்தல் நல்லாய், பாரிரு கூந்தல் நல்லாய், மதி தளர்வேனுக்கு உந்தன் பேரினை உரைத்தி உன் பேரினை உரையாயாயின் ஊரினை உரைத்தி. ஊருக்கு போற வழியை சொல்லு. அம்பாள் பதிலே பேச. நான் இத்தனை வார்த்தையை சொல்லுகிறேனே, நீ ஒரு வார்த்தையாவது சொல்ல வேண்டாமா? மொழி ஒன்று புகழாயாயின் முறுவலும் புரியாயாயின். இரண்டு கண்ணாலும் பார்க்க வேண்டாம், ஒரு கண்ணாலாவது விழி ஒன்று நோக்காயாயின். விரகமிக்கு உழல்வேன் உய்யும் வழி ஒன்று காட்டாயாயின் மனமும் சற்று உருகாயாயின் பழி ஒன்று நின் பால் சாரும். இந்த வரிக்கு கீழே கோடு போட்டு படிக்க. பழி ஒன்று நின் பால் சாரும், உன்மேலே பழி வரும் என்கிறார். என்ன பொருள்? ஆதி நாளிலே நீ திருமாலுடைய கண்ணிலே பிறந்த சுந்தரவல்லி. அப்போது சரவண பொய்கிலே நீராடி நீராடி உயிரா வனமிருந்து உள்ள கிழியில் உருவெழுதி உற்று நோக்கி ஆறெழுத்தடக்கி அருமறை கேள்வி நாவியல் மருங்கில் நவிலப்பாடி பனிரெண்டு ஆண்டு தவஞ்செய்தனை. அந்த தவத்திற்கு இறங்கி நாம் வந்து நீ தினைப்புனத்திலே காவல் செய்து கொண்டிருந்தால் உனக்கு அருள் புரிகிறோம் என்று நாம் வரம் கொடுத்தோம். அந்த வண்ணமாக இங்கே வந்து நீ தினைப்புனன் காவல் செய்கின்றாய். இப்போது நீ போதுமான தவம் செய்யவில்லை. முன்னே செய்த தவத்திற்காக நான் வலிய வந்திருக்கின்றேன். அப்படி சுலபமாக வரக்கூடிய மூர்த்தி நான் அல்ல. என்னை காண்பதற்கு உருத்திரர் நாரணர் பிரமர் விண்ணோர் வேந்தர் உருகருடர் கந்தர்வர் இயக்கர் சித்தர் மருத்துவ யோகியர் மற்றும் உள்ளவானவர்கள் மனத்தால் தேடி கருத்தழிந்து தனித்தனியே சென்று வேதங்களை வினவே மற்ற அவையும் காணோம் என்று வருத்தமுற்று அவரோடு புலம்ப நின்றேன். பஞ்ச வெளியாயிருக்கிற என்னை காண்பதற்கு கற்பங்கள் பல கோடி செல்ல தீய கனல் நடுவே ஊசியின் மேல் காலை ஊன்றி பொற்பலமே உணவின்றி உறக்கம் இன்றி புலர்ந்து எலும்பு புலப்பட ஐம்புலனை ஓம்பி நிற்பவர்க்கு ஒளித்து மறைக்கு ஒளித்து அமரர்க்கு ஒளித்து நீள் முனிவருக்கு ஒளித்த சிற்பரன் வலிய வந்திருக்கின்றேன். வந்த என்னை வணங்கி அருள் பெறவில்லையானா பழையபடியே ஸ்கந்தலோகம் போய்விடுவேன். சொன்ன சொல் தவறாமல் முருகப்பெருமான் வந்தார். வந்தவரை வணங்கி வள்ளி அருள் பெறவில்லை. ஆகவே சுவாமி மேல குற்றமில்லை, குற்றமெல்லாம் வள்ளி மேல் என்று பழி ஒன்று நின் பால் சாரும் பராமுகம் தவிர்தி என்றான். அத்தனைக்கும் பிராட்டியார் பதில் சொல்லு. நம்பிராஜா தன் செல்வ புதலியை காண அடிக்கடிக்கு வருவான். அதுபோல வந்தான். சுவாமி என்ன பண்ணாரு? வேங்கை மரமானாரே சத்ரு சங்கார வேலுடை கையனாரே, ஏ வேங்கை மரம் ஆனாரே. வாங்கிய வில்லும் பூடை மலர் வேடர் பலர் சுத்த வள்ளி தந்தையும் வர வள்ளல் மறைந்து முந்தவே கை மரம் ஆனாரே. சுவாமி வேங்கை மரமானாராம். ஏன்? அம்பிகைக்கு நிழல் கொடுக்கும். அது காற்று வேங்கை மரமில்லை. நான்கு வேதங்களே வேர்களாக, இருபத்தெட்டு சிவாகமங்களே கிளைகளாக, அறுபத்தி நான்கு கலை ஞானமே இலைகளாக, ஏழு கோடி மந்திரமே மலராக, ஞானமே கனியாக, வேத மந்திரஸ்வரூபானமூன்னமே. வள்ளிக்கு கலை ஞானம் இல்லை. ஞானம் இரண்டு வகைப்படும். ஒன்று கலைகளை படிப்பதனால வருகிற ஞானம் அபர ஞானம். ஒன்று அனுபவத்தால் வரும். அனுபவத்தால் வருவது பரஞானம், புத்தகத்தால் வருவது அபரஞானம். ஞானம் இரண்டு வகை. திருஞான சம்பந்தருக்கு உமாதேவியார் பால் கொடுத்தவுடனே இரண்டு ஞானங்களை பெற்றாராம். உவமயிலா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில்.
அந்த பிராட்டியாருக்கு பெருமான் இப்போது கலை ஞானத்தை வழங்குகின்றார். மந்திர வடிவு வேங்கை மரம். நம்பிராஜா வந்தான். அம்மா, இது ஏது நூதனமாக மரம் இருக்கிறதே? அப்பா திடீர்னு முளைச்சு. அறிவு குறைந்த வேடர்கள் இது பூதமோ பிசாசோ என்று ஆளுக்கு ஒரு கத்தியை தூக்கனா வெட்டுவதற்கு. நம்பி அறிவாளி. இந்த மரம் குமார கடவுள் அருளாலே தோன்றியிருக்கிறது. இந்த மரத்தின் நிழல்ல இருந்து குழந்தை வாழட்டும் என்று வாழ்த்தி போனான். இப்போது பெருமான் மன்னவன் மகனாக வந்து வள்ளி என்னை திருமணம் செய்து கொள். அப்போதுதான் அம்பாள் திருவாய் மலர்ந்து, ஐயா நீங்கள் மன்னவன் மகன், நான் மறவர் மகள், உனக்கும் எனக்கும் குலப்பொருத்தமே. ரொம்ப பெரிய வீட்டு பெண்மணிகளை தொட்டு பழகணும்னா ரெண்டு வேலை செய்யணும். ஒன்று ரேகசாத்திரியா வரணும், ஒன்று வளையல்காரனா வரணும். இவங்க அப்பாவே மதுரையிலே வளையல்காரனாக போனதாக திருவிளையாடல் புராணம் சொல்லு. அப்பா செய்த வழக்கத்தை மகனும் செய்வார். சிவபெருமான் மதுரையிலே வளையல் விற்றாராம். செட்டி என்று சிவகாமி தன் பதியில், செட்டி என்று சிவகாமி தன் பதியில் கட்டி செங்கை வளை கூறும் எந்த இட சித்தமும் குளிரநாதிவன் பொருளை நவில் ஓனே. ஏ செட்டி என்று வனமேவியின் பரச சக்தியின் செயலினாளை அன்புருக தெட்டி வந்து புலியூரில் மன்று வளர் பெருமாளே. தாய்க்குலத்துக்கு வளையல்னா பிரியம். பெருமான் வளையல்காரனாக வந்து வள்ளி அம்மையாருடைய கையிலே வளையல் ஏற்றினாராம். பழையபடியே நம்பிராஜா மகளை பார்க்க வருகிறார். இப்பொழுது சுவாமி கிழவேதியராக ஆனாராம். மறவர் பொறுப்பில் ஒருத்தி பொருட்டு அன்னாள் இளவடிவம் முழுக்க நரைத்த விருத்த வேதியனும். இங்க வேதியனும் என்பது குலத்தை குறிக்கிற சொல்லல்ல. ஒன்றை ஒன்றாக வேதிப்பவன் வேதியன். இரும்பை பொன்னாக மாற்றுவது பரிச வேதி. அப்படி அஞ்ஞானிகளை மெஞ்ஞானியாக மாற்றுவான் இறைவன்.
வடிவம் முழுக்க நரைத்த விருத்த வேதியனும். நம்பிராஜா வணங்கினான். சுவாமி, நீங்கள் யார்? அப்பா, எனக்கு ஊரும் இல்லை, பேரும் இல்லை, குலமும் இல்லை, குணம் ஊரிலான் குணம் குறியிலான் உரைக்கும் பேரிலான் ஒரு முன்னிலான் பின்னிலான். இங்கே குமரியிலே இருந்து கொஞ்சம் தவம் செய்யலாம் என்று வந்தேன். ரொம்ப சந்தோஷம் சுவாமி. ஒரு மகள் இருக்குது வள்ளி. வள்ளிக்கு நீங்கள் ஆதாரம், உங்களுக்கு அவள் ஆதாரம். அம்மா, பெருமானை வணங்கி அருள் பெற்றுக்கொள் என்று வள்ளியம்மையாரை அந்த கிழவேதில் ஒப்படைத்து விட்டு நம்பி போனான். நம்பாமலா போவான்? நம்பி போனான். வள்ளி, உனக்கு பாடத் தெரியுமா? ஓ, ஏதாவது பாடு. நாதவிந்து கலாதி நமோ நமே, நாதவிந்து கலாதி நமோ நமே, வேதம் மந்திரஸ்வரூபா நமோ நமே, ஞான பண்டித சுவாமி நமோ நமே, வெகுகோடி நாம சம்பு குமாரா நமோ நமே, நாமே சம்பு குமாரா நமோ நமே, போக அந்தரி பாலா நமோ நமே, நாகபந்த மயூரா நமோ நமே, நாகபந்த மயூரா நமோ நமே, பரசூரை சேததண்ட வினோதா நமோ நமே, சேததண்ட வினோத நமோ நமே, கீத கிண்கிணி பாத நமோ நமே, தீர சம்பிரம வீரா நமோ நமே, கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நமே, தீப மங்கள ஜோதி நமோ நமே, தூய அம்பலலீலா நமோ நமே, தேவகுஞ்சரி பாகா நமோ நமே, தேவகுஞ்சரி பாகா நமோ நமே, அருள் நன்னா. வள்ளி, இது என்ன ராகம்? சுவாமி கரகரப்பிரிய. முரணை அரித்தவன் முரஹரி, புறத்தை எரித்தவர் புராரி. கரன் என்ற அரக்கனை ராமர் கொன்றதனாலே கரஹரன், அவனுக்கு பிரியமான ராகம் கரகரப்பிரிய. இருபத்தி ரெண்டாவது நாள் தேனா பாடுகிறாய் வள்ளி. நான் அருந்தபசி, இப்ப அருந்த பசி, காயின் கனியின் தேனும் தெனமாவும் கொடுத்தாளாம். பிரியமானவும் கொடுத்தா சந்தோஷமா இருக்கு. தெள்ளி தினை மாவுக்கு அவா உற்ற மோகனி என்று பிள்ளைத்தமிழே சொல்லுவார். அந்த திணைப்புனத்தை உண்டார். வள்ளி, எனக்கு தண்ணீர் வேணும்னு. தாத்தா, ஆறு மலையை தாண்டி போங்க, ஏழாவது மலையிலே தீர்த்தங்கள். என்ன ஆறு மலை? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா என்ற ஆறு ஆதாரங்களை கடந்த சகசிரார வெளியிலே ஆனந்த அருவி ஊற்று. ஞானங்கள் பொறிகள் கூடி வானிந்து கதிரிலாத நாடண்டி நமசிவாய வர ஏறி நாவின்பரசமதான ஆனந்த அருவி பாய. அங்க ஆனந்த அருவி பாய். அந்த சகசிரார வெளிக்கு ஜீவாத்மாவாகிய வள்ளியை பரமாத்மாவாகிய முருகப்பெருமான் அழைச்சின்னு போனார். சகசிரார சித்தி. அங்க சூரியன் காணாத சுனை, இப்போதும் அருங்கோடைக்கும் வற்றாத சுனை. அங்கே பெருமான் நீர் பருகினார். வள்ளி, என்னை திருமணம் செய்து கொள். பெரியவரே, இன்னமா உனக்கு பெண்ணாசை? எனக்கு என்ன அண்ணா இல்லையா, தம்பி இல்லையா? இந்த பந்த பாசம். பகவான் ஏன் வேடனா போனார்? பக்குவம் அல்லாதவங்களுக்கு பகவான் நிஜவடிவா போகமாட்டார். மணிவாசகருக்கே திருப்பெருந்துறையிலே அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. எப்ப நிஜவடிவு காமிச்சார்? உனக்கில்லாததோர் வித்திமேல் விளையாமல் என்வினை ஒத்தபின் கணக்கில்லா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றீர்.
இருவினையொப்பு மலபரிவாகம் சக்தி நிபாதம் விளைந்துள்ளதான் பகவான் நிஜவடிவு காட்டுவார். இப்பொழுது வள்ளிக்கு அந்த மல பரிவாகம் வந்து நான் என அகந்த விட்ட உடனே, அகப்பற்று புறப்பற்று இரண்டும் போன உடனே சுவாமி நிஜவடிவா அந்த காட்சி எப்படி? சுடரனைய திருமேனி உடையழகு முதுஞானே, சுடரனைய திருமேனி உடையழகு முதுஞானே, சொருபகிரியிடமேவு முகமாறும் சுரதெரியலளி பாட மழலை கத்தி நாரை பாயே, சுரதெரியலால் சுகிரிதழின் மொழி வேத, சுகிரிதழின் மொழி வேத மனம் வீத நன்னாம். ஜெகஜோதியாக வந்து நூறு கோடி சந்திர பிரகாசமாக வள்ளிக்கு காட்சி அருளினார். வள்ளியம்மையார் இறைவனுடைய திருவடியில விழுந்து அழுது தொழுது, சுவாமி என்னென்ன வடிவமோ வந்து என்னை ஏமாற்றி விட்டீரே. இங்கேதான் எல்லாரும் கவனமாக வள்ளியம்மையாரை எம்பெருமான் எடுத்து அருட்கண்ணாலே பார்த்து செங்கரத்தை சென்னியிலே வைத்து தந்தையாருடைய செவியிலே ஓதிய பிரணவ மந்திரத்தை வள்ளிக்கு உபதேசம் பண்ணாராம். உபதேசம் பண்ணதான் வள்ளி திரு. இது அருணகிரியார் சொன்னார். ஓது குரமான்வனத்தில் மேவி அவள் கால் பிடித்து, கால் பிடித்துன்னா கால்னா பிராணவாயு, மூலாதாரத்தில் முண்டழு கனலை காலால் எழுப்பும் கருத்து அறிவித்தும் பிராணாயாமம் செய்து ஓம் என்ற உபதேச வித்தோடு அணைவோனி பிரணவ ஞான உபதேசம் பண்ண. வள்ளிக்கு ஞானோபதேசங்களை தினைப்புனம் காவல் செய்கின்றாள். நம்பிராஜா வந்தான், தினைப்புனம் முற்றிவிட்டது என்று அறுவடை செய்து பிராட்டியாரை தன்னுடைய இல்லத்துக்கு அழைச்சின்னு போனான். பரத்தை பார்க்கின்றவர்கள் பதார்த்தத்தை பார்க்க மாட்டார், பதார்த்தத்தை பார்க்கின்றவர்கள் பரத்தை பார்க்க மாட்டார். நாயினாலே கல்லினாலே ஒருவன் நாய் வடிவம் செய்து வைத்தான்.
கல்லென்று பார்க்கிறவனுக்கு நாய் தெரியாது, நாயென்று பார்க்கின்றவனுக்கு கல் தெரியாது. கல்லை கண்டால் நாயை காணும், நாயை கண்டால் கல்லை. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைத்தது மாமத யானை. பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்மதையா பார்முதல் பூதம் என்று திருமூலர் சொல்லு. எம்பீராட்டி அந்த முருகனுடைய திருவடியிலே நாட்டம் வந்தபடியினாலே உண்பதில்லை, உறங்குவதில்லை, யாரோடும் உரையாடுவது. நம்பிராஜனுக்கு மெத்த கவலை. ஐயோ குழந்தை பேய் பிடிச்சாவலு. மருத்துவரை கூப்பிட்டு காட்டினான். அவர் கை பார்த்து பித்தம் அதிகமாக போச்சு, ஐநூறு ரூபா கொண்டு. ஜோதிடரை அழைத்து காட்டினான். அவன் மேஷ ரிஷப மிதுன கடகம் சிம்மம் அங்கார தோஷம் எழுநூறு ரூபா கொண்டாடான். மாந்திரீகனை அழைச்சான். அவன் மந்திரம் போட்டு ஜடாமுனி பிடிச்சுங்குது, ஆயிரம் ரூபா கொண்டான். கந்தன் கருணை என்று யாரும் உணரவில்லை. வள்ளியம்மையார் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, கந்தநாதா, கருணைக்கடலே கிருபாநிதி, தேவரீரைத் தவிர என் நெஞ்சிலே யாருக்கும் இடமில்லை என்று எம்பெருமானை மறவாமல் நினைந்து நினைந்து உருகி உருகி கண்ணீர் பெருகி அந்த தெய்வ நாட்டத்திலே விளங்குகின்றாள். ஒரு நாள் எல்லாரும் தூங்குறாங்க, வள்ளி தூங்கலை. என்ன க அர்த்தம்? முப்பத்தாறு தத்துவங்களும் தூங்கணும், ஜீவாத்மா தூங்கக்கூடாது. ஆங்காரமும் அடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்? பத்திரகிரியார் பாடு. கருவிகரணங்கள்லாம் தூங்கணும், ஜீவாத்மா தூங்காம இருக்கணும். ஆங்காரமும் அடங்கார் ஒடுங்கார் பரமானந்தத்தே தேங்கான் நினைப்பும் மறப்பும் அறார் தினைப்போதளவும் ஓங்காரத்து உள் ஒளிக்குள்ளே முருகன் உருவன் கண்டு தூங்கார். ஓங்காரத்து உள் ஒளிக்கே முருகன் உருவன் கண்டு தூங்கார் தொழும்பு செய்யார் என் செய்வார் யமதூதருக்கே.
அந்த தூங்காமல் தூங்கும் நிலையை ஜீவாத்மா அடைந்தது. அப்போது முருகப்பெருமான் வந்தார். தூங்காமல் தூங்குனது. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடு நாதனை வள்ளியம்மையாரை அழைத்து கொண்டு எம்பெருமான் போகின்றார். அடுத்த கானகத்திலே வள்ளிய மடியில வைத்து குமாரதந்திரம் பாடஞ்சொல். அவள் ஞானாம்பாள், அவன் ஞானவள்ளி. நம்பிராஜா வள்ளியை காணாமல் தீவட்டிகளை ஏற்றிக்கொண்டு ஆயிரம் ஆயிரம் வேடர்கள் புடைசூழ வள்ளிநாயகி வள்ளிநாயகி என்று தேடிக்கொண்டு வந்தான். முருகப்பெருமான் மடியில வள்ளி அமர்ந்திருக்கின்றாள். இவர்தான் முருகன் என்று அவன் உணரவில்லை. ஆயிரம் ஆயிரம் பானங்களை எடுத்து இட்டான். நெருப்பு கிட்ட பஞ்சி போகாது. அத்தனை பானங்களும் வேலியாக விழுந்து கூர்மழுங்கிவிட்டது. சுவாமி சேவல் கொடியை நினைத்தார். அது என்ன கொடி? பாலகிரியை தனது தாளிலிடிய பொருது வாகை புனை குக்குட பதாகைக்காரன். அது பிரணவம். கொக்கரகோணு கூவிற்று அத்தனை பேரும் மாண்டு விட்டார்கள். சேவலுக்கு அவ்வளவு பெருமை. முருகப்பெருமானுடைய ஞான கொடி சேவல். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொடி உண்டு. சிவனுக்கு ரிஷப கொடி, திருமாலுக்கு கருட கொடி, இந்திரனுக்கு இடி கொடி, அர்ஜுனனுக்கு அனும கொடி. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொடி. முருகனுக்கு சேவல் கொடி. அந்த சேவல் கொடி கூவிய உடனே அத்தனை பேரும் மாண்டு விட்டார்கள். நாதத்துக்கு அத்தனை பேர். வள்ளி பிராட்டி அழைச்சின்னு முருகப்பெருமான் போகின்றார். அப்போது நாரத முனி வர்றார். பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே பகர வளங்களு நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே வரையினிரெங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும்பத மதுவாடி வளமுடு செந்தமிழுரை அன்பரு மகிழ வரங்களும் அருள்வாயே. அரஹர சுந்தர ஆறுமுக என்று நீ அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அச்சல நெடுங்கொடி அமையுமை தன் சுத குரமகளிங்கித மணவாளா கருதருகின்புய சரவண குங்கும களபமணிந்திடு மணிமார்வா கனகமிகும்பதி மதுரை வளம்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. நாரதா, வள்ளிக்கு அனுகிரகம் பண்ணேன். சுவாமி, எப்பவுமே பெண்ணா பிறந்தவர்களுக்கு தாய் வீட்டில் பாசம் அதிகம். தாட்சாயணி தட்ச யஜ்ஞத்துக்கு போக விரும்பினாள். நம் தாய் வீட்டு ஜனங்கள்லாம் மாண்டு போனாலேன்னு வள்ளியம்மா கவலைப்படுற. ஓ, வள்ளி நீ அனுகிரகம் பண்ணு. வள்ளி அனுகிரக சக்தி.
எல்லோரும் உய்ய வேண்டும் என்று வள்ளியம்மையார் சங்கல்பம் செய்தார்கள். அத்தனை பேரும் பிழைத்துக் கொண்டு அப்போதுதான் சுவாமி நிஜ வடிவு காட்டுகிறார். நம்பிக்கை தனியாத அன்பு. பெருமானே தேவரீ எனக்கு மாப்பிள்ளையா வந்தாய், எங்க ஊருக்கு வா, வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய். நம்பிராஜனுடைய அந்த சீரூருக்கு சென்றார். மணமக்களை மணவரையில் அமர்த்தினார்கள். நாரதர் தான் புரோகிதர். வள்ளியம்மையார் கையை முருகப்பெருமான் கையில வைத்து நம்பிராஜா தாரை வார்க்கிறார். அள்ளி அள்ளி கொடுக்கிற வள்ளல் கை இப்போது முருகப்பெருமான் கை கீழே இருக்குது, வேடராஜன் கை மேலே யாச்சிக்கிறாராம். மரகத மணிப்பணியின் அணி தழை உடுத்துல வனசரர் கொடிச்சி தனை யாச்சிக்கும் யாச்சகனும். நாரமுனிவர் மந்திரம் சொல்லி கிரும்நாவீதே சுப்ரஜாத்வாய அத்தம்மயாம் ஜரதட்டிரியதாசகாம் பகோ அரியமா பாணிகிரண மந்திரம். தே உன்னுடைய அஸ்தம் கரத்தை நான் பிடிக்கிறேன். தேவர்கள் பூமழை பொழிந்தார்கள். முருகப்பெருமான் வள்ளியை கை பிடித்த உடனே மானுஷ வடிவம் மாறி விஷ்ணு வடிவா விஷ்ணு மகளா மாறிவிட்டார். இப்படி முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டு எல்லோருக்கும் பரிபூர்ணமாக அருள் புரிந்து கைலாய மலையில சென்று அம்மா அப்பாவை வணங்கினார். வள்ளியம்மையார் மாமியாரையும் மாமனாரையும் வணங்கினார். அவர்கள் அருள் பெற்று கொண்டு ஸ்கந்தலோகம் போனார். அங்கிருக்க தெய்வ யானை ஓடி வந்து தங்கை தனக்கு துணை, நீண்ட காலம் பிரிந்திருந்த என் சகோதரி என்பால் வந்தாளே முருகா, என் தங்கையை அழைத்து கொண்டு வந்த தங்களுக்கு நான் எவ்வாறு நன்றி செலுத்துவேன் என்று கட்டி தழுவி ஆனந்த வெள்ளத்தில் அழுந்தினாள். முருகப்பெருமானுடைய வலப்பக்கத்தில் வள்ளி, இடப்பக்கத்தில் தெய்வ யானை. வள்ளி என்பது இச்சாசக்தி, தெய்வ யானை என்பது கிரியாசக்தி, அவர் கையில் இருக்கின்ற வேல் ஞானாசக்தி. ஒரு மனிதனுக்கு மும்மை நலங்கள் வேண்டும். இந்த இகலோகத்து நலம், பரலோகத்து நலம், முத்தி நலம். முருகப்பெருமான் வள்ளியை கொண்டு இகலோகத்து நலமும், தெய்வ யானை அம்மையாரை கொண்டு பரலோகத்து நலமும், வேலாயத்தை கொண்டு முத்தி நலமும் கொடுத்து மும்மை நலங்களும் அருள் புரிகின்றான். இது அருணகிரியார் சொன்னார். ஆராத காதல் வேடர் மடமகள் ஜிமூதமூர்வலாரி மடமகள் ஆதாரபூதமாக வலமிடம் உரை வாழும் ஆராயும் நீதிவேலு மயிலினை ஞானாபிராமதாப வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெறவேணும். இப்படி வள்ளி தெய்வயான என்ற இரண்டு அருள் சக்திகளை வைத்து ஞானமே வடிவாயிருக்கிற முருகப்பெருமான ஆன்மாக்களுக்கெல்லாம் அருள் புரிகின்றார். பரம வேதாந்த தத்துவம் வள்ளியம்மையுடைய திருமணம். ஆன்மாக்களாகிய நாமெல்லாம் பரமாத்மாவை அடையணும், ஜீவன் சிவனாக வேண்டும் என்ற இந்த உட்பொருளை தெரிவித்து எல்லோருக்கும் முருகப்பெருமான் கருணை துணை புரியும் என்று சொல்லி இந்த வள்ளியம்மையார் திருமணத்தை இந்த அளவிலே பூர்த்தி பண்ணுகிறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.